வணக்கம் நண்பர்களே, இது Mayiladuthurai Jothi real estate agent. Cell number nine four double eight nine two five three five seven. இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த வீடு வந்து வாடகைக்கு இருக்காங்க. சிங்கிள் பெட்ரூமுங்க, ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்குது. புது வீடுங்க, இன்னும் யாரும் குடி வரல. சிங்கிள் பெட்ரூம் ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்குது, புது வீடு. சீனிவாசபுரம் பேச்சாவடி அந்த ஏரியாவில் இருக்குங்க. சீனிவாசபுரம் பேச்சாவடி கிட்ட இருக்குது. ஃபஸ்ட் ஃப்ளோரில் ரெண்டு பால்கனி, பின்பக்கம் முன்பக்கம் ரெண்டு சேர்த்து பால்கனி இருக்குது. அட்டாச் பாத்ரூம் கிடையாது, இந்தியன் டாய்லெட் தான் இருக்குது. பொருட்கள்லாம் வச்சுக்கிறதுக்கு லாஃப்ட் வசதி இருக்குது. மெயின் ரோட்டுக்கும் பக்கத்துலேயே இருக்குங்க, மெயின் ரோட்டுக்கும் பக்கத்துலேயே இருக்குது. இது பின்பக்கம் உள்ள பால்கனி, அதுதான் நம்ம பார்த்துட்டு இருக்க மெயின் ரோடு. இந்த வீடு வாடகைக்கு கிடைக்குதுங்க. வாடகை ஆறாயிரத்தி ஐநூறுரூவா சொல்கிறாங்க, கொஞ்சம் நெகோஷியேட் பண்ணிக்கலாம். ஆறாயிரத்தி ஐநூறுரூவா நெகோஷியேட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட் ஃப்ளோரில் சீனிவாசபுரம் mayiladuthurai பேச்சாவடிக்கிட்ட இருக்குங்க. விருப்பமுள்ளவர்கள் தொடர்பு கொள்ளுங்கள். Jothi real estate agent, cell number nine four double eight nine two five three five seven. Thank you.